A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Madurai மாவட்டம் சோழவந்தான் வடகரை கண்மாய் பகுதிகளில் பயிரிடப்பட்டுள்ள நெற்பயிர்களை இரவு நேரங்களில் காட்டுப்பன்றிகள் கூட்டமாக வந்து வயலில் இறங்கி சேதப்படுத்துவதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
நாகமலைக்கும் இங்கே சிறுமலைக்கும் கிட்டத்தட்ட எங்களுக்கு 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் வித்தியாசம் இருக்குது. ஆனால் இருந்தாலும் பன்னிகள் வந்து இங்கே புதர்கள் அண்டி இருக்குது. விவசாயமே பண்ண முடியாத சூழலில் இருக்கும். இது வனத்துறையும் ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. முதல்வர் வந்து சட்டசபையில் அறிவிச்சார், அதுக்கு உண்டான அந்த வனத்துறை மினிஸ்டர்னு சொன்னாங்க. திருப்பி அதை பற்றி ஒன்றுமே கண்டுக்கிற முடியல. இப்போ என்னால் பணம் கட்ட முடியல. நான் மிகப்பெரிய நஷ்டத்தில் நான் ஏங்கியிருக்கேன்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.